தினகரன்.
சார் வணக்கம்.
ம்.
பரபரப்பா இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற neomax update
ஆ.
சொல்லுங்க.
என்னாச்சு நீதிமன்றத்தில் இன்னைக்கு?
ஆமாங்க,
ம்.
நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தது.
ம்.
நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது.
ம்.
இது சார்லஸ் இளையராஜானுடைய பெயில் கேன்சலேஷன் வழக்கு தான்.
ம்.
இந்த வழக்குல தான் ஏற்கனவே வந்து விசாரிச்ச நீதிபதி பரத சக்கரவர்த்தி கடந்த அக்டோபர் 19 அன்று ஒரு விரிவான தீர்ப்பு ஒன்று வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
அந்த தீர்ப்பின் அடிப்படையில வந்து பொது அறிவிப்பை வெளியிடணும், பொதுமக்கள் வந்து புகார் அளிக்கிறதுக்கு 10 நாள் அவகாசம் கொடுக்கணும்,
ம்.
அந்த முதலீட்டாளர்களுடைய பட்டியலை வந்து EOWனுடைய வெப்சைட்ல வந்து வெளியிடணும். திரும்ப அதுல ஆட்சேபனை இருந்தது அப்படின்னு சொன்னா முதலீட்டாளர்கள் தரப்புலையும் neomax நிறுவனத்தின் தரப்புலையும் வந்து பதிலளிக்கிறதுக்கு வந்து அவகாசம் வந்து கொடுக்கணும்.
ம்.
இறுதி அறிக்கையை வந்து டிசம்பர் 16 வந்து சமர்ப்பிக்கணும். 18ல வந்து இறுதி விசாரணை வந்து நடைபெறும். அந்த இறுதி விசாரணையில வந்து அந்த புகார்தாரர்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் எப்படி வருதுன்னு வந்து பார்த்து அதிலிருந்து ஒரு முடிவு வந்து இதுக்குன்னு தனியா டிஆர்ஓ நியமிக்கிறது, அந்த வழக்கு அடுத்தது எப்படி நகர்த்தி கொண்டு போகலாங்கிறத அன்னைக்கு உத்தரவு பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருந்தாருங்க.
ம். முழுமையா சொல்லிட்டாரு அவர், ஜட்ஜ்மெண்டே சொன்ன மாதிரி தான் இது.
சொன்ன மாதிரிதான் அது. அதுல முக்கியமா வந்து அந்த தீர்ப்பே ஏன் அவர் வந்து இவ்வளவு விரிவா சொல்ல வேண்டிய தேவை எழுந்தது அப்படின்னு சொன்னா, neomax நிறுவனத்தின் தரப்புல வந்து 13,500 முதலீட்டாளர்கள்ட்ட இருந்து வெறும் 563 கோடி ரூபாய் தான் நாங்க வசூல் செய்திருக்கிறோம்னு ஒரு தகவலை சொல்றாங்க.
ம். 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 ம்.
EOW போலீசார் பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 8,677 புகார்கள் வந்ததுலேயே 1,106 கோடி ரூபாய் நாங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
இன்னும் புகார்கள் வந்து இருக்கு, இன்னும் வந்து நாங்க சொத்துக்களை வந்து நான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண வேண்டியதும் இருக்கு அப்படிங்கிறத தான் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க.
ம். தரப்புன்னு சொல்லிச்சு. ம்.
அப்ப அந்த ரெண்டுலேயும் வந்து ஒரு வேறுபாடு இருக்கு, முரண்பாடு இருக்குங்கிறதுனாலதான் அதை கேட்டப்பதான் அப்பதான் வந்து அவங்க வந்து neomax தரப்புல வந்து முதலீட்டாளர்களோட இதை அவங்களே கொடுத்துட்டா ஈஸியா வேலை முடிஞ்சிடும்.
முரண்பாடு. ம்.
ஆனா வந்து குற்றவாளியே வந்து நீ குற்றத்தை ஒப்பு சொல்றதுங்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு அவங்க வாதத்தை வச்சதுனால சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், பொது அறிவிப்பை வெளியீடு, புகார் கொடுக்குறவங்க கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இதே வந்ததுங்க.
கொடுக்க மாட்டாங்க. ம். ம். ம்.
அப்ப இன்னைக்கு இந்த 18ஆம் தேதி வந்து என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்தது.
ம். எதிர்பார்ப்பு. ம்.
இதுலயும் குறிப்பா இந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மீதான ஒரு கருத்து வந்து இருந்தது. இந்த நீதிபதி வந்து ஒரு ஸ்ட்ரிக்டானவர், பல வழக்குகளை சுமோட்டா வந்து எடுக்கக்கூடியவர்.
ம். ம்.
அப்ப இந்த neomax வழக்குல ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிப்பாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம். ம். இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது காலையில வழக்கு வந்துச்சு, அப்புறம் திருப்பி மத்தியானம் மாற்றினாங்க, அப்புறம் திருப்பி ஒரு 3 மணிக்கு மாற்றினாங்க.
ஆமா ஆமா,
அப்போ அதுலேயே வந்து ஏதோ ஒரு டிஸ்கஷன் இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ, சரி சரி சரி.
இப்ப அதனுடைய நிறைவா வந்து என்ன வந்துருச்சுன்னா, எந்த அளவுக்கு இதுல ஒரு எதிர்பார்ப்பா இருந்தாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சோர்வு அளிக்கிற மாதிரி தான் தீர்ப்பு இருந்திருக்குங்கிற மாதிரி தான் அவரு.
ம். இல்ல, அப்படி நம்ம சொல்ல முடியாது. அதை ஏன் அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்னா, பரத சக்கரவர்த்தி அவங்க வந்து இந்த வழக்கு எப்படி போகணுங்கிறத ஏற்கனவே ஒரு ரூட் மேப் மாதிரி போட்டு கொடுத்துட்டாரு அவரு.
ம். ம். ஓகே.
ஒரு ஏற்கனவே ஒரு நீதிபதி ஒரு விஷயத்த வந்து திட்டமிட்டு வகுத்து கொடுத்தத இவர் வந்து உள்ள வந்து வேற ஏதாவது மாத்துறதுன்னா அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துங்கிறது அவரே சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அந்த ஏன்னா ஒருத்தர் விசாரிச்சாதான் சரியா இருக்குங்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டாரு அவரு.
ஆமா. அந்த கண்டிப்பா. ஆமா.
அப்ப என்ன சொன்னாரு அவர்? என்ன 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 சொல்லிருக்காரு?
இப்ப இதுல ஃபைனலா இப்ப வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த வழக்குல நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு உத்தரவை அவர் பிறப்பிச்சிருக்கிறாரு.
ம். அடுத்தடுத்து மூணு ஸ்டெப்.
ஆமா. அது வழக்கமா நம்ம பார்த்தோம்னா 3 மாசத்து இவங்கெல்லாம் வந்து 3 மாசத்துக்கு வந்து நிரந்தர நீதிபதிகள் சிலர் இருக்கிறாங்க.
ஒரு முறை தான் இல்லை. ம்.
அது அதனுடைய வழக்குகள் வேற.
ம்.
குறிப்பா வந்து பரத சக்கரவர்த்தியா இருக்கட்டும், ஆனந்த வெங்கடேசன், இவங்க 2 பேருமே இப்ப மதுரை உயர்நீதிமன்ற கிளையில பொறுத்த வரைக்கும் பெயில் தொடர்பான வழக்குகளை தான் அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி.
இதே neomax தொடர்பான மற்ற வழக்குகள் வேற நீதிபதி கிட்ட இருக்கு.
நிர்மல்
இப்ப வந்து நிர்மல்குமார் இப்ப அவங்கள்ட்ட தான் வரப்போகுது.
பார்த்துட்டு.
இப்ப ராமமூர்த்தி சில வழக்குகளை வந்து தொடுக்கிறதா சொல்லியிருக்கிறதா இருக்கட்டும், இன்னும் எதிர்காலத்துல neomax தொடர்பா வேற கோரிக்கைகளோட எந்த ஒரு இது வந்தாலும் அது நிர்மல்குமார்கிட்ட தான் போகும்.
ம்.
பெயில் தொடர்பானது மட்டும்தான் முன்ஜாமீன் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறது இவங்கள்ட்ட வந்து வரும்.
ம். ம்.
ஆனா அந்த வழக்குல தான் பரத சக்கரவர்த்தி அந்த தீர்ப்பையே வந்து விரிவா வந்து கொடுத்திருந்தாருங்கிறது ஒரு பாசிட்டிவா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது.
ம். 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 சரி.
இப்ப இந்த சூழல்ல இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, 3 விஷயங்களை வந்து குறிப்பிடுறாரு.
ம். ம்.
முதல் விஷயம், இது வந்து மற்ற வழக்குகளை காட்டிலும் ஒரு பெரிய அளவுல முதலீட்டாளர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கா இருக்கு.
ம்.
குறிப்பா வந்து இப்ப EOW போலீசார் வந்து இப்ப நீதிமன்றத்துல சமர்ப்பிச்ச அறிக்கையின்படி 23,750 புகார்தாரர்கள்.
ம். 8000ல இருந்து 23 ஆயிருக்கு.
அதுதான் அதுல வந்து பியூட்டி.
ம். ம்.
இது வந்து ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த வழக்குல வந்து சேம் ஜட்ஜு, அதாவது ஏற்கனவே விசாரிச்ச நீதிபதியே இதுல விசாரிச்சா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது.
ம். இப்ப நம்மளே ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரே நீதிபதி தான் விசாரிச்சாதான் சரியா இருக்கும்னு நம்ம ஏற்கனவே ஆரம்பத்திலே பேசிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த பாயிண்ட்டுக்கு நகர்ந்திருக்கு ஒண்ணு.
ம். ம். ம்.
ரெண்டாவது, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வழக்கை வந்து கண்காணிக்க வேண்டியதும் அவசியமா இருக்குது.
ம்.
கண்காணிச்சு அவசியமான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டியதும் தேவையா இருக்குது.
ம்.
மானிட்டர் பண்ணணும், ஃபாலோ அப் ஆக்ஷனும் தேவை அப்படிங்கிற இந்த ஒரு இதுல இருந்து இதை வந்து ஒரு நிரந்தர நீதிபதிக்கு இதை வந்து மாத்துறதா சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஆனந்த வெங்கடேசனுடைய கருத்தா இன்னைக்கு வந்து முன் வச்சிருக்காரு.
ம். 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 ம்.
பரத சக்கரவர்த்திக்கே திரும்ப போகணும்னு அவரு சொல்லல.
ஆனா இங்க பாருங்க, neomax குரூப்பும் ஒரு தரப்பு ரஜினிங்கிற ஒரு அட்வொகேட் ரெண்டு பேருமே ஏற்கனவே பரத சக்கரவர்த்தி தான் விசாரிக்கணும்னு ஒரு பெட்டிஷனை கொடுத்து வச்சிருக்காங்க அவங்க பதிவாளர்கிட்ட.
கொடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் தானே பரத சக்கரவர்த்தி விசாரிச்சா போதுங்கிற இடத்துக்கு வராங்க அவங்க.
ஆமா, வராங்க. ஆமா ஆமா ஆமா, அதுதான் அதுல வந்து.
அப்படிதானே அது அப்படிதானே அர்த்தம் இது. ஆனா EOW police வந்து அதை அப்படி சொல்லல போல இருக்கு அவங்க.
இல்ல, EOW போலீஸை பொறுத்த வரைக்கும் அப்படி கோரிக்கை வைக்க முடியாது இல்ல.
இல்ல, அப்படி ஒரு இடத்துக்கு போகல அவங்க.
ம் ம் ம்
ஆனா ரஜினி அட்வொகேட்டும் நியோமேக்ஸ் தரப்புமே வந்து நீங்க பதிவாளர்கிட்ட வந்து நீங்க பரத சக்கரவர்த்தியே நீங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்கிறத பிபி தான் அதுக்கப்புறம் சொல்றாரு அவரு.
ம் சொல்றாரு. ஆமா, இப்ப அதை வந்து அதாவது அவர் வந்து ஒரு நிரந்தர நீதிபதி கிட்ட இந்த வழக்கை மாத்துங்க, அது நல்ல நோக்கத்துல சொல்லியிருக்காரு.
ம் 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 அது இருக்கு.
ஏற்கனவே ராமமூர்த்தி தரப்புன்னு வேற சிலருமே அவங்களுடைய கோரிக்கையுமே என்னவா இருந்திருக்குது அப்படின்னு சொன்னா, அதாவது நீதிபதி பரத சக்கரவர்த்தியினுடைய தீர்ப்பை நம்ம வந்து சரி அல்லது தப்பு அல்லது அதுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறதுங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்லை இல்ல.
ம் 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 இல்ல, அதுல அவசியம் இல்லை. அது ஃபீலிங்ஸ் தான் இருக்கு. நீங்க இப்ப அவர் நினைச்ச, அவர் சந்தேகப்பட்டு எதுக்காக ஓப்பன் பார்த்து விட்டாரோ அது நடந்திருக்குன்னு சொல்ல முடியும் நம்ம.
ஆமா. ம் ஆமா, வந்திருக்கு.
இப்ப 8000ல இருந்து இப்ப 23,000 இருக்குது. இன்னும் நிறைய பேர் புகார் கொடுக்கணும்னு சொல்லி வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. இப்ப இதுல நம்ம சொன்ன வந்த விஷயமே ஒரு தரப்பு இந்த நீதிபதிகள்கிட்ட இருக்கு, இன்னொன்னு நிர்மல் குமார்கிட்ட இருக்கு. இப்படி மாறுபட்டதா இருந்ததுன்னா ஒரு ஒரு உத்தரவுக்கும் இன்னொன்னு வந்து பாதிக்கிற மாதிரி வந்து வரும்.
ம் ம் கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தாது அந்த பிரச்சனை வந்துடும் அப்புறம் அடுத்தது.
ஆமா. அப்ப நம்ம வந்து என்னன்னா, ஒண்ணு நிரந்தர நீதிபதி கிட்ட போகணும், அல்லது ஒரு சிறப்பு நீதிபதியை இந்த வழக்குக்குனே வந்து யாரு மாறினாலும் மாற மாட்டாங்க இவங்க தான் அப்படின்னே வந்து நியமிச்சுட்டா இந்த தொல்லையே கிடையாது.
ம் ம் ம்
நியோமேக்ஸ் தொடர்பான யாரு வழக்கு தொடுத்தாலும் இவங்க தான் அந்த பாயிண்ட்டுக்கு வந்து வரணும்.
இங்கதான் போகணும். அப்படிங்கிற இடத்துக்கு.
இப்ப இதுல வந்து நியோமேக்ஸ் நிறுவனம் நீதிபதி பரத சக்கரவர்த்தியே தொடர்வதுங்கிறதுல சந்தோஷம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
சரி, ஓகே ஓகே.
அதுல வந்து என்ன வெர்ஷன்னா, ஆனந்த வெங்கடேசன் அந்த வழக்கு வரப்போகுது, என்ன ஆக போகுதோ, அவர் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுக்க போறாரோ அப்படின்ட்டு வந்து ஒரு புளிய கரைக்கு வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி தான் காலில் வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறாங்க.
ஆ ம் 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 ம்
அந்த நீதிமன்ற வளாகத்துல அவர் இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க தரப்பு மத்தியில வந்து ஒரு முகமலர்ச்சியே வந்து இருந்ததாக நேர்ல வந்து அந்த நீதிமன்றத்துல பார்த்தவங்க அவங்களோட ஃபீட்பேக்கை வந்து சொல்றாங்க.
ம் பார்த்தவங்க சொல்றாங்க. சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது ஒரு விதத்துல வந்து அவர்கிட்டே போனா, அதாவது ஈஸியா, அதாவது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுமே எப்படியோ இதுல யாரோ ஒரு தலையிட்டு ஒரு விரைவில் தீர்வு கிடைச்சா நல்லதுங்கிறதான் நினைக்கிறாங்க.
ஆ ம் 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 ம்
ஆனா நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இவர் சரி தப்புங்கிறதுக்குள்ள போகல, வேறு யாரும் வேறு எந்த விதத்திலும் சட்ட சிக்கல் இல்லாத அளவுக்கு இவர் கொடுத்த தீர்ப்பு வந்து சரியில்லை, அல்லது இதுக்கு வந்து அடுத்த ஒரு மேல்முறையீடு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இது வந்து இழுத்துட்டு போகாம இங்கேயே வந்து முடிக்கிறதுக்கு ஏத்த ஒரு பொருத்தமான நடவடிக்கையை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதாவது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புலயே வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா வந்து இருக்கு.
ம் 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 சரி.
இப்ப இதுல குழப்பம் வந்து என்ன குழப்பம்னா, அதாவது தொக்கி நிற்கக்கூடிய கேள்வி, பதிவாளர் தான் வந்து இதுல வந்து அதிகாரம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை விட இந்த வழக்கு யாருகிட்ட வந்து போகணும், யார் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து அலாட் பண்றது பவர் வந்து பதிவாளர்கிட்ட தான் வந்து இருக்குன்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அப்ப அந்த விதத்துல இப்படி ஒரு கோரிக்கை அவங்க லெட்டர் கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனா அந்த லெட்டரின் அடிப்படையில பரத சக்கரவர்த்திட்ட தான் வந்து ஒப்படைக்கிறதா, இல்ல வேற நீதிபதி, ஏன்னா வேற மாறுபட்ட இன்னொரு கவுன்சில் வந்து வேற ஒரு கோரிக்கை வைக்கலாம்ல.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு டிஸ்பியூட்னு வந்துருச்சுன்னா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பதிவாளர்கிட்ட தான் வந்து இருக்கு.
ம். தலைமை நீதிபதி வராம சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, நாளைக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வருகை தர இருக்கிறார்.
ம். ம்.
அதனால அவர் நாளைக்கே வரப்போறாரு.
ம்.
அவர்கிட்டே வந்து நீங்க வந்து இந்த கட்ட எல்லாத்தையும் கொடுத்து நீங்க சொல்லுங்க, அவர் என்ன டெசிஷன் எடுக்கிறாரோ நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு.
சரி.
இப்ப இதோட நிக்குது.
சரி, சரி.
இப்ப இதுல தொக்கி நிற்கக்கூடிய கேள்வி, neomax நிறுவன தரப்பும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பில் ஆஜரான சில வழக்கறிஞர்களும் நீதிபதி பரத சக்கரவர்த்தியே இந்த வழக்கை தொடரணும் அப்படின்னு விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த கோரிக்கை பதிவாளர்கிட்ட இருக்கு.
ம்.
அடுத்து மாறுபட்டு அதிலே முதலீட்டாளர் தரப்புல இன்னொரு தரப்பை பொறுத்த வரைக்கும் பரத சக்கரவர்த்திங்கிறது வந்து சரியான தேர்வு கிடையாது.
ம். ம்.
வேற நிரந்தரமான மதுரையிலே இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர நீதிபதி கிட்ட எல்லா வழக்குகளும் கிளப் ஆகி கொண்டு போகணும், அல்லது neomax தொடர்பான எல்லா வழக்குகளும் பரத சக்கரவர்த்திக்கு போக போகுதா, அது வந்து ஒரு கேள்வி.
நியமனம் அப்படின்னு அது அது ம். ம். இல்ல இல்ல, இந்த வழக்கு மட்டும் தான் போகும், எல்லா வழக்கும் போக வாய்ப்பு இல்லை.
இதுதான். ஓகே.
ஏன்னா இந்த வழக்கு இந்த நீதிமன்றத்துக்கு வந்த வழக்கை தானே அவர் மாற்றணும்னு சொல்றாரு அவரு.
ஆமா.
ஏன்னா அதெல்லாம் அது வேற வேற விதமான கோரிக்கைகள். அது சிபிஐக்கு போகணுங்கிறது வேற, பெட்டிஷன் இன்னும் புதுசாக வழக்குகள் போகுதுன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வேற.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அது இந்த நீதிமன்றத்துக்கு வந்த வழக்குகளை மட்டும்தான் அவங்க கோப்புகளை அனுப்ப போறாங்க.
ம்.
அப்படி நீங்க எல்லா வழக்குகளையும் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது பெட்டிஷன் போட்டிருந்தாங்கன்னா அதை பரிசீலனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அப்ப இந்த பெட்டிஷனை மட்டும் தான் நாளைக்கு வந்து என்ன பண்றது அப்படிங்கிறது இப்ப வீடியோ கான்ஃபரன்சிங்ல கூட எடுக்கலாம்னு சொல்றாங்களே இப்ப.
ம். ஆமா. ம். ஆமா. அதுல நடைமுறை சிக்கல்ங்கிறத பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அவரு சென்னையில இருக்கிறாரு.
ம்.
திரும்ப 9 மாசம் கழிச்சு தான் இங்க வரப்போ 3 மாசத்துக்கு ஒருக்க நீதிபதி இங்க மாறினாலும், அது பொதுவா நடைமுறை என்ன சொல்றாங்கன்னா, 9 மாதம் அங்க, 3 மாதம் இங்க.
ம். ம். டேர்ம் டேர்ம். ம்.
அப்ப இவரோட 3 மாசத்துக்கு முடிச்சுட்டாருன்னா, திரும்ப 9 மாதம் கழிச்சு தான் அடுத்த 3 மாசம் இங்க வருவாரு.
வர முடியும். ஆமா.
அப்ப அவரு வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது.
ம்.
அடுத்தது வழக்குகள் கட்டையெல்லாம் இங்க இருக்கு. இதனுடைய நீதிமன்ற எல்லைங்கிறது வந்து மதுரையை சார்ந்ததா இருக்கு.
ம்.
அப்ப இந்த வழக்குகளை எல்லாத்தையுமே இங்க இருந்துகிட்டு அவர் பரத சக்கரவர்த்தி வந்து விசாரிக்க முடியுமா?
ம்.
அங்க சென்னைக்கு கேஸ் மாறினாதான் அந்த கேஸ் லிஸ்ட்ல வந்து இது வரும்.
ம்.
அப்ப இதுக்கு வந்து சிறப்பு நீதிபதியா அவரை நியமிச்சால் மட்டும்தான் அங்க இருந்துகிட்டே அவர் வந்து அந்த வழக்கை வந்து கையாள முடியுங்கிற மாதிரி ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க.
ம். சரி.
இல்லைன்னா அந்த வழக்குகளை எல்லாத்தையுமே சென்னைக்கு மாத்தினாதான் இது வந்து பாசிபிள் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இப்ப இந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து பதிவாளர்கிட்ட தான் வந்து இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் பெட்டிஷனை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இது இதுல முக்கியமா வந்து இன்னைய எதிர்பார்ப்புல ஆனந்த வெங்கடேஷ் நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்க போறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் மிக முக்கியமா EOW போலீசார் தரப்புல சில குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றதுக்காக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருந்து ப்ரிப்பேர்டா இருந்தாங்க.
அதுக்கான வாய்ப்பு. ஆ. ம். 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 இந்த கொடுத்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் கொடுத்த கோரிக்கைகளை கையில வச்சுட்டு அதை வெட்டி பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு தயார்.
ஆமா. ஆமா, கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்க.
ஆ, சரி.
EOW போலீசார் தரப்புலையுமே அந்த ஆட்சேபனைக்கு வந்து கொடுத்த அவகாசங்கிறது போதுமானதா இல்லை.
ஆ. இல்ல.
ஏன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா வந்திருக்கு.
அதிகமா வந்துருச்சு.
பல்வேறு தொழில்நுட்ப பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்ள நேரிட்டதுனால.
பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் நிறைய பெட்டிஷன் வேற வேற ரிஜெக்ட் பண்ண வச்சிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல அப்ப.
கண்டிப்பா. அதனால அவங்களும் வந்து ஒரு ஆப்ஷனோட தான் போயிருக்கிறாங்க, கால நீட்டிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதுல இருந்து.
ஆ, சரி. சரி, சரி.
ஆனா இப்ப அதை எதுக்குமே இப்ப வாய்ப்பு இல்லாம போனதுனால முதல்ல நீதிபதி குறித்தான முடிவு வந்து, அதுக்கப்புறம் அவர் லிஸ்ட்ல வந்து அடுத்து என்னைக்கு விசாரணைக்கு வருதோ அன்னைக்குதான் இந்த விவகாரங்கள் வந்து வரப்போகுது.
ம். சரி. வரட்டும். ம். ம், ம், ம். ம், ம்.
இதுல முக்கியமா அந்த குளறுபடின்னு சொல்றதை பொறுத்த வரைக்கும் பெயர் மாறி இருக்கு, பலருக்கு வந்து தொலைபேசி எண் மாறி இருக்கு.
ம். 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 ம்.
அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் வெளியான பட்டியல்ல அந்த லிஸ்ட்ல வந்து என்னைக்கு வந்து அவங்க முதலீடு போட்டாங்க அப்படிங்கிற டேட்டா இருந்துச்சு.
ம். ம். ம்.
ரெண்டாவது அவங்க மாடிஃபை பண்ணதுல வந்து முதலீடு பண்ண தேதி வந்து அதுல வந்து விவரம் வந்து இல்லாம இருக்கு.
மாறி மாறி. ஆ.
அடுத்து தொகையிலேயும் வந்து சில மாற்றங்கள் வந்து இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து மிக முக்கியமான அப்பா பேர் வந்து மாறி இருக்கு.
ம்.
அப்ப இதெல்லாம் நாளைக்கு வந்து கோர்ட்ல ஆர்டர் ஆகி செட்டில்மெண்ட் போகும் பொழுது அந்த பணங்கள் வந்து இதாகும்போது எல்லாம் அக்கௌண்ட்ல தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறப்ப வந்து இந்த பேர் மாற்றம்லாம் அப்போ வந்து திருத்துறதுக்கு அவகாசம் இல்லாம சிக்கல் வரும்.
சில சிக்கல். ம்.
அப்ப இப்பவே சரி பண்ணிக்கணுங்கிறது ஒரு தரப்பு வந்து வைக்கிறாங்க.
சரி.
இன்னொன்னு மிக முக்கியமா அந்த நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தியினுடைய உத்தரவுப்படி டிசம்பர் 6 அன்னைக்கு அவங்க பட்டியலை வெளியிட்டிருக்கணும்.
ம். ம்.
ஆனா வெளியிட்டது 7ஆம் தேதி தான் வெளியிட்டாங்க.
சரி.
அதுலேயும் வந்து பல்வேறு தொழில்நுட்ப பிரச்சனைகள், ஒரு 10 பாண்டு இருந்ததுன்னா ஒரு பாண்டு தான் அன்னைக்கு விசிபிள் ஆயிடுச்சு.
ம். ம்.
8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, 9ஆம் தேதி தான் அதிகாரப்பூர்வமா அது வந்து வேலை நாள்ல அது வந்து வெளியானது.
வேலை நாள் மாதிரி. ம்.
அதாவது முழுமையான ஒரு இதோட வந்து வெளியானது டிசம்பர் 9 தான்.
ம்.
அப்ப டிசம்பர் 9 தான் கணக்குல எடுத்துக்கணும்.
ம்.
அப்ப அதுல இருந்து பார்த்தாலும் அந்த 13ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து நீதிமன்ற உத்தரவுப்படி அந்த அவகாசத்தை நீட்டிச்சிருக்கணும்.
இல்லையே, க்ளோஸ் பண்ணிட்டாங்களே கரெக்டா.
அதுதான் பிரச்சனை. அப்ப இந்த இந்த இதை வந்து நீதிமன்ற இது வந்து நீதிமன்ற அவமதிப்புக்குள்ள வராது.
ஆ. அதான் இல்ல இல்ல, அவங்க கரெக்டா அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆனா
பெட்டிஷன் கொடுக்க வேண்டியவங்க நிறைய பேர் பெண்டிங் வெளியில இருக்கிறாங்க.
அதுதான் இங்க சிக்கல்.
ம்.
இப்ப பலரும் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, நேரிலோ தபால் மூலமாவோ தெரிவிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ஆனா எழுத்துப்பூர்வமா தான் தெரிவிக்கணுங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அதாவது ஆட்சேபனை தெரிவிக்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாரிபிகேஷன்னா வாய் வழியா கிடையாது, எழுத்துப்பூர்வமா.
ம். எழுத்துப்பூர்வமா. ம்.
அது நேர்லயும் கொடுக்கலாம், எழுத்துப்பூர்வமாங்கிறப்ப ரிட்டர்ன் ஏத்துக்கணும் தானே.
ம். ம். ம்.
அப்ப அதன்படி பார்த்தோம்னா
ம். ம்.
சரி, சொல்லு சொல்லு சொல்லுங்க. ம்.
அதுல வந்து சிக்கல் என்ன வந்திருக்குதுன்னா, 11ஆம் தேதிக்கு பிறகு பதிவான தபால்கள் எல்லாத்தையுமே திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுதான் வந்து சிக்கல்.
சிக்கல். இப்ப அவங்க
அப்ப சென்னையில ஒருத்தங்க இருப்பாங்க, வேலூர்ல இருப்பாங்க, தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல இருக்கிறாங்க.
நம்ம
இதுக்காக எல்லாம் 80 வயசுக்கு மேல இருக்கிறவங்க பலர் இதுல வந்து முதலீட்டாளர்களா இருக்காங்க.
வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் இதுக்காகவே கிளம்பி வந்திருக்கிறாங்க. பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.
அப்ப கண்டிப்பா.
அவங்க ஆஸ்திரேலியால இருந்து ஒருத்தர் பேசினாரு, அது சவுதி அரேபியால இருந்து ஒருத்தர் பேசினாரு, பக்கத்துல சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, எங்க அப்பா பண்ணிட்டாருங்க, என்ன பண்ண தெரியல, கிளம்பி வந்திருக்காங்க, இப்படி ஆயிடுச்சுங்க, இதுக்காகவே கூட வந்துட்டு வரவங்களாம் இருக்கிறாங்க.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப அவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு வாய்ப்பு இல்லை இல்லை.
வாய்ப்பே இல்ல. அப்ப அவங்கெல்லாம் வந்து நேர்ல போக முடியாது.
அப்ப இதெல்லாம் சொல்றதுக்காக தயாரா இருக்காங்களா இப்போ EOW?
EOW போலீசார் இதை வந்து நீதிமன்றத்தோட அனுமதியோட தான் அதை செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
சரி, ஓகே, அது சரிதான்.
அது நம்மளா வந்து அதை செஞ்சிட்டோம் அப்படின்னா அது நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளாக அல்லது பலரோட ஆட்சேபனைக்குள்ளாகுங்கிறதுனாலயே நீதிமன்றம் என்ன சொன்னது, 10ஆம் தேதி க்ளோஸ் பண்ண சொன்னது, க்ளோஸ் பண்ணிட்டேன்.
வரும். ம். க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ம்.
6ஆம் தேதி பப்ளிஷ் பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டேன்.
ம்.
அது சரியா இருந்துச்சா அப்படிங்கிறதுக்குள்ளார அவங்க போகல.
இப்ப புகார் கொடுத்தவங்க எண்ணிக்கையும் இப்ப கொண்டு போய் கொடுத்துட்டாங்க, கோர்ட்ல இருந்து கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
இப்பதான் எவ்வளவு வந்திருக்காது?
ஆமா, 23,750.
20. சரி, ஓகே ஓகே.
இது ஒண்ணு.
ம். ம்.
இதுல இன்னொரு மிக முக்கியமானது, பலருக்கு பாண்டுகள் மட்டும்தான் வந்து இதுல வந்து ஏத்திருக்கிறாங்க.
ம். ம்.
பல பேருக்கு வந்து 100 ரூபா பத்திரத்துல எழுதி கொடுத்துருக்கான்.
இப்ப அதெல்லாம் இருக்கு.
neomax ப்ராப்பர்ட்டிஸ்ங்கிற பேர்லயே, துணை நிறுவனங்கள் கிடையாது, neomax ப்ராப்பர்ட்டிஸ் பேர்லயே அதன் சார்பா அதனுடைய இயக்குனர் பாலாவே சைன் பண்ண பத்திரங்களோட மக்கள் போறாங்க.
ம். ஆ. ம். அதையும் EOW ஏத்துக்கல.
ஆனா அதை வந்து ஏத்துக்கல. ஏத்துக்கலைன்னா வேணும்னே ஏத்துக்கலன்னு நம்ம அதுல சொல்றதுக்கு இல்ல, பத்திரங்கள் அந்த லட்சணத்துல இருக்கு.
ம். <laughs> ம்.
அதாவது ஒருத்தவங்க வந்து இப்ப நம்மளே ஒரு பத்திரத்தை பார்த்தோம், அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து 1 கோடியே சொச்சம்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்கீம் 3.5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து, அதாவது மாசந்தோறும் உங்களுக்கு 1% நீங்க வட்டி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 வருஷம் முடிஞ்சு 3 வருஷம் 6 வருஷத்துக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க 100 ரூபா பத்திரத்துல.
ம். ம். ம்.
ஒரு பத்திரத்தினுடைய வேல்டேட்டுங்கிறதே நம்ம பொதுவா நம்ம பத்திரம்னா நம்ம ஒரு வாடகைக்கு நம்ம இருக்கிறோம்னாலே 11 மாசம் தான்.
11 மாசம். ஆமா,
அதையும் பதிவுத்துறையில வந்து அந்த பத்திரத்தை பதிவு பண்ணணும், அதுதான் அது வந்து வேலிடு.
ரிஜிஸ்டர் பண்ணணும். பண்ணாதான் அது வேலிடு. வேலிடு.
இது வந்து அன்ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட். 100 ரூபா பத்திரம்னாலே பத்திரத்துல இருக்குனாலே அதை ஒன்றும் டாக்குமெண்ட்டை ஏத்துக்க போறது கிடையாது.
ம். பாலா சார் சொல்லுவார், எனக்கு அதை நான் போடுறேன்னு கூட சொல்லிடுவாரு அவர் தான் நல்லா பேசுவாருன்னு சொல்றாங்க.
ஆமா, அதனால அது வந்து அப்படிதான் பேசியிருக்கிறாங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய சிக்கல்னு எடுத்துக்கிட்டோம்னா 11 மாசங்கிறது போல 6 வருஷங்கிற வரைக்குமே கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
இப்படி ஊரை பொறுத்து குறிப்பா 25 லட்சத்துக்கும் அதிகமான முதலீடுகள் எல்லாத்தையும் இப்படி பத்திரத்தை தான் வாங்கியிருக்கிறாங்க.
இப்போ பத்திரத்தை வந்து அவங்க போலீஸ் ஏத்துக்கலை.
ஏத்துக்கல. அதுல ஏத்துக்காததுக்கு முக்கியமான காரணம் இப்ப இதுதான் நான் சொல்ற மாதிரி, வட்டியோட வாங்கினா உங்களுக்கு வந்து 4.5 மடங்கு உங்களுக்கு வந்து 3.5 மடங்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றியோ அதை விட வந்து உனக்கு 3 மடங்கு வட்டி வேணான்னு சொல்லிட்டேன்னா வருஷம் அதே தான் 4.5 மடங்கு.
இப்ப கோர்ட்ல கூட. ம். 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 ம்.
1 கோடி ரூபா போட்டேன்னா 4.5 கோடியா வாங்கிக்கோ.
ம். ம்.
1 கோடி ரூபா போட்டுட்டு மாசம் நீ வந்து 1% வட்டி வீதம் நீ 10,000 வட்டி வாங்கிட்ட அப்படின்னா உனக்கு 3 மடங்கு.
ம்.
இதுதான் அக்ரிமெண்ட்.
Okay, okay, okay.
அப்ப இவங்க வந்து என்னன்னா அந்த பத்திரத்திலேயே எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட், என்னைக்கு வாங்கினாங்க, கேஷா வாங்கினாங்களா, செக்ல வாங்கினாங்களா, டிடியா வாங்க, எதுவுமே கிடையாது.
ம். அது எதுவுமே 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 இல்ல.
உனக்கு 6 வருஷம் கழிச்சு உனக்கு நான் வந்து இவ்வளவு தரேன்.
மொட்டையா தான். ம்.
மற்ற விவரங்கள்லாம் இருக்கு. நான் வந்து இந்த ஒன்ட்ட காசை வாங்கி நான் வந்து பிளாட்டு போடுறேன், அதை நான் டெவலப் பண்ணி நான் விற்று உனக்கு நான் வந்து கொடுக்குறேன்.
ம். எங்க டெவலப் பண்றேன், எங்க ஃபிளாட் போடுறேன்னு
அதெல்லாம் அந்த பிளாட் எல்லாத்தையுமே எழுதியிருக்கிறாங்க.
எழுதி. சரி, சரி.
அதுல பல கதைகள் இருக்கு.
இருக்கு. இப்போதைக்கு அது இப்ப வேணாம்.
ஆமா, அதை நம்ம அதை வந்து பேசிக்கலாம்.
அடுத்த அடுத்த வீடியோல பேசலாம் பேசலாம்.
ஆமா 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 ஆமா.
ம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கன்னா எப்படி பாண்டுன்னா அது வந்து என்னைக்கு மெச்சூர் ஆகுது, என்னைக்கு போட்டாங்க, எவ்வளவு வட்டி வாங்கியிருக்காங்க கேள்விக்குள்ள EOW போலீசார் போகல.
அப்போ வந்து பத்திரங்கள வந்து புகாரா எடுத்துக்கிறதா வேணாமா? போகல. ம்.
ஆனா 3 லட்ச ரூபா அவன் கேஷா போட்டிருக்கான். முதலீடுங்கிற விதத்துல 3 லட்சம் அது கிளியரா இருக்கு, அதனால அதை ஏத்துக்கிறாங்க.
ம். ம்.
இதுல முதலீடுங்கிறது எங்கேயும் மென்ஷன் ஆகலையே.
ம்.
இப்ப நான் எந்த அமௌண்ட்டை நான் எடுத்துக்கிறது? மெச்சூரிட்டியான அமௌண்ட்டை நான் எடுத்துக்கிறதா, முதலீடுங்கிறது இதுல இல்லையே, இது நான் அப்படிங்கிறப்ப அதுல ஒரு பிரச்சனை வந்து வருது.
ம். அந்த பத்திரத்துல வந்து எவ்வளவு பணம் குடுத்தாங்கன்னு இல்லையா?
அது அப்படி அப்படி ஒரு விவரமே இல்லாம தான் பத்திரம் போட்டிருக்கிறாங்க.
ஆஹ.
அது அதான் அதனால அதை வந்து அவங்க வந்து எடுத்துக்கல.
சரி. எடுத்துக்கல. இப்ப அந்த பத்திரத்த வந்து என்ன பண்ணுறதுன்னு நீதிமன்றத்துல கேட்பாங்க அவங்க.
EOW போலீசார் அவங்க கிளாரிபிகேஷன் கேட்கணும்.
ம்.
பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருந்துமே எங்களுக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னு முறையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு இந்த நீதிபதி இந்த விவகாரம் தொடர்பா.
ம். சொல்ல வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. சரி. ஓ! ஓ! சரி, சரி. ஓகே. ம். ம்.
அதனால இதான் வந்து இந்த வழக்கினுடைய இப்போதைய நிலவரம்.
இப்ப அடுத்தடுத்த நாள்ல தெரிஞ்சிரும்.
நாளைக்கு வந்து
அடுத்த 2, 3 நாள், நாளைக்கு தெரிஞ்சிரும் நமக்கு.
ஆமா, இது நீதிபதி பரத சக்கரவர்த்திட்டே போகுதா எல்லா வழக்கு இப்ப இதுல ஃபைனலா நம்ம சம பண்ணி சொல்றதா இருந்தாலும் கேள்வி நீதிபதி பரத சக்கரவர்த்திகிட்டே இந்த வழக்கு மீண்டும் போக போகுதா?
இது எங்க ம். ம்ஹ்ம். ம்.
அப்படி அவர்கிட்டே போகிறதா இருந்தாலும் அவர் ஏற்கனவே விசாரிச்சு அந்த வழக்குகள் மட்டும்தான் அவர்கிட்ட போகுதா, இல்ல neomax தொடர்பான மற்ற வழக்குகள் எல்லாமே வந்து போக போகுதா?
ம்.
இது முதல் கேள்வி.
ம். ம்.
இல்ல நிரந்தர நீதிபதி கிட்ட வந்து வழக்கை மாத்துறாங்க அப்படின்னாலுமே அதுவும் பரத சக்கரவர்த்தி இது வரைக்கும் விசாரிச்ச நீதி வழக்குகள் மட்டும் அவர்கிட்ட போக போகுதா, இல்ல மொத்த வழக்குகளும் போக போகுதா?
இல்ல எல்லாம்
இது ஒண்ணு.
இப்ப தலைமை நீதிபதி நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். எப்படி வேணா மாத்த வேண்டியதுதான்.
கண்டிப்பா நாளைக்கு வாராரு.
ம்.
இப்ப அடுத்தது வந்து பரத சக்கரவர்த்திகிட்டே போகுதுன்னா அவர் அங்க இருந்துகிட்டே வீடியோ கான்பரன்சிங்ல வந்து இந்த வழக்கை நடத்த போறாரா, இல்ல மொத்த வழக்குகளையும் வந்து சென்னைக்கு மாத்தி வந்து சென்னையில போய் நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணீங்கன்னு சென்னை கிளைய விட போறாங்களாங்கிறதெல்லாம் ஒரு இன்னும் குழப்பமாகத்தான் இருக்கு.
ம். ம். இருக்கு, இருக்கு.
இதுல நம்ம அந்த குழப்பங்கள் ஒரு பக்கம் இருக்கிறப்ப இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருந்து இன்னும் புகார் அளிப்பதற்கான அவகாசத்தையும், ஏன்னா பல பேருக்கு இன்னும் வந்து இந்த செய்தி முழுமையா போய் சேரல.
ம். ம். நீட்டிக்கணுங்கிறது நம்மளோட கோரிக்கை.
கண்டிப்பா முதலீட்டாளர்கள் தரப்புலயும் கோரிக்கை.
ம். ஏன்னா
ஏன்னா இப்ப பலரும் வந்து
முதலீட்டாளர்கள் கதையெல்லாம் கேட்டா ரொம்ப மனசு இப்பெல்லாம் இன்னைக்கு கேட்ட கதையெல்லாம் ரொம்ப கொடூரமான கதைகளா இருக்குது.
இல்ல அது உண்மைதான் சார்.
இது மனசாட்சி இல்லாம இருக்காங்க neomax நிறுவனம் குரூப் வந்து.
இப்ப கண்டிப்பா, கண்டிப்பா. அப்ப ஏஜென்ட்டுகள் இவங்க தடுத்து வச்சதை மீறி புகார் கொடுக்க இன்னைக்கு வாராங்க.
ம். ம்.
அப்ப வரவங்களை நீ இன்னைக்கு வராத, இந்த ஸ்பெல்ல உனக்கு கிடைக்காது, அடுத்ததுல வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லவே இல்லாத அளவுக்கு.
ம். ம். இல்ல, அவங்க அப்படி சொல்லலை. இப்ப நாங்க நீதிமன்றத்துக்கு நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்டதுனால EOW போலீசார் எதுவும் சொல்ல முடியலன்னு தான் எடுத்துக்க முடியும் நம்ம அதை.
ஆமா. ம்.
என்னன்னு பார்ப்போம். நீதிமன்றத்துக்கு போகட்டும், போனதுக்கப்புறம் அதுக்குள்ள
இல்ல அது பொதுவா இதுல ஒரு இன்னொரு கேள்வி இருக்கு சார்.
சொல்லுங்க.
அதாவது சட்டம் சட்டப்படி நடக்கிறதுங்கிறது ஒரு லைன், அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஆனா EOW போலீஸோட வரலாறு என்னன்னா, 99ல போட்ட வழக்குக்கு ஏமாந்ததுக்கு 2024 பிப்ரவரியில புகார் வந்திருக்கு.
ம். ம். ம்.
மதுரை கேஸ்ல நம்ம பார்த்திருக்கோம், வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கிட்டாங்க.
அதுக்கு தனியா சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறாங்க.
அப்புறம் என்ன? ம். ம்.
நம்ம கேட்கறது புகாரை வாங்கிக்கிங்க, இந்த நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறதுல அதை நீங்க கட் ஆஃப் டேட் 10ஆம் தேதி வரைக்கும் உங்க இதுல என்ன விழுந்ததோ அதை கோர்ட்ல போடுங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பயுமே வாங்கணுங்கிறது தானே உங்களோட இது.
இது ஏன் ம்.
அதை வாங்கி வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து அடுத்த ஸ்பெல் இத்தனை வந்திருக்கு, அதை நாங்க என்ன பரிசீலிக்கல, பெண்டிங்ல வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது நீதிமன்றத்துல தெரிவிக்கலாம் இல்லையா?
என்ன பண்ணாங்க? ம். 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 சரி, செஞ்சிருக்கணும் அவங்க.
ஏன் திருப்பி அனுப்புறாங்க?
அப்படிங்கிறது ஆதங்கமா இருக்கு.
ஒரு ஆமா, அதுதான் முதலீட்டாளர்கள் தரப்புல வந்து அது வந்து ஒரு ஆதங்கமா தான் கேட்கிறாங்க.
ம். சரி, சரி, சரி.
அவங்க சட்டத்தை மதிக்கட்டும், அதை நம்ம மறுக்கல, நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளாக தேவையில்லை.
ம். ம். ம்.
ஆனா லெட்டர் எப்படி திருப்பி அனுப்பலாமா?
அப்படின்னு.
ஏற்கனவே கம்ப்ளைண்ட் அனுப்புனப்பவும் அதே கதை நடந்திருக்கு.
ம்.
இப்ப வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறதுலையும் அந்த கதை நடந்திருக்கு.
நடந்திருக்கு, நடந்திருக்கு. சரி,
இதை வந்து நம்ம அடுத்த இன்னும் 2 நாள்ல வேற என்ன இதுல அப்டேட் இருக்குங்கிறத பேசுவோம்.
பேசுவோம். நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஓகே, நன்றி.